ஹாய், ஹலோ, வணக்கம். நான்வெஜ்னால் யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கிரேவி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக வான்கோழிகிரேவி தான் பண்ண போகிறோம். சிக்கன் மட்டன்லேயே கூட வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், அடி போலியாக இருக்கும். பறக்கிறது, நீந்துறது, ஓடுறதுன்னு எதையுமே விடுறதில்ல, எல்லாத்தையும் பிடிச்சி திங்க வேண்டியது அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்க. பட் இந்த வான்கோழிகிரேவி மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து வந்து நல்லாவே வதக்கிக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி இதையும் சேர்த்து வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த பதம் பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம் தனியாக. இந்த ஒரு மசாலாவை வந்து யூஸ் பண்ணி மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சேர்த்து வைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து யூனிக்காக இருக்கும். அந்த கவுச்சி வாடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்துட்டு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கல்ல, அது வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி ஒரு மூணு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்பு வந்து கிரேவி கொஞ்சம் நிறைய வேணுன்றதுக்காக வந்து மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கினதும் இது கூட வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வான்கோழி இருக்குல்ல, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இது இப்போ வந்து நம்ம சுத்தமாக தண்ணியே சேர்க்காம நம்ம வந்து வதக்க போகிறோம். மூடி போட்டு வேக வச்சு, அதாவது சிம்மில் வச்சு மூடி வச்சு மூடி வச்சு நம்ம வந்து இதை வந்து குக் பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறதுனால வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கறியை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். வான்கோழியோட தோல் பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் இருந்தது. அது பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் நான் வந்து கீழே போட்டுட்டேன். அதை நான் அந்த குழம்புக்கு யூஸ் பண்ணவே இல்லை. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுமே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளியோட வந்துட்டு அந்த கறி நல்லா பிளெண்ட் ஆகிருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சக்தி சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அதோட ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையுமே சேர்த்து வந்து நல்லாவே வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து கறி மசால் பொடி ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் இது மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம ஒன் ட்ராப் தண்ணி கூட ஊற்றலை. ஆனால் வந்து அதுலேருந்து தண்ணி எலாபரேட் ஆகி வந்துகிட்டே இருக்குது. உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா இருக்குல்ல, சீக்ரெட் மசாலா, அதை போட்டு நல்லாவே வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிருங்க. ஏன்னா இந்த சிக்கன் வந்துட்டு நாட்டுக்கோழி மாதிரி தான் இருந்துச்சு.
வேகாத மாதிரி ரொம்ப லேட் ஆகுது வேகிறதுக்கு. அதனால் நம்ம நல்லாவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம், கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வான்கோழியோட முட்டை இப்படி தான் இருந்துச்சு. இதை வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா வந்து இது கரைஞ்சி போயிடும். அதனால் கடைசியாக சேர்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராவது வந்து இது நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ கடைசியாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியிலலாம் சேர்த்து தூவி நம்ம மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சு இதோட டேஸ்ட்டு. இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு வேல்யூபிள். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.